ஐஸ்வர்யா ராயை உடல் ரீதியாக தாக்கிய சல்மான் கான், நடிகை ஓபன் டாக். பாலிவுட் திரையுலகில் முன்னணி நடிகையாக இருப்பவர் ஐஸ்வர்யா ராய். இவர் மணிரத்னம் இயக்கிய இருவர் படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமாகினார். பின்னர் பாலிவுட் பக்கம் சென்ற ஐஸ்வர்யா தொடர்ந்து பல சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்தார். ஜீன்ஸ், ராவணன், கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன், பொன்னியின் செல்வன் என அவ்வப்போது மட்டுமே தமிழில் என்ட்ரி கொடுத்திருக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது முதல் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு வரை ஐஸ்வர்யா ராய் சல்மான் கான் இடையிலான காதல் உறவு குறித்து தொடர்ந்து பல செய்திகள் வெளிவந்தன. அதன்பின் இவர்களுடைய காதல் முறிவு பெரும் சர்ச்சையானது. இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு நேர்காணல் ஒன்றில் நடிகை ஐஸ்வர்யா ராய் சல்மான் கானுடனான முறிவு குறித்து அறிவித்தார். சல்மான் கான் தன்னை சந்தேகித்ததாகவும் ஷாருக் கான் மற்றும் அபிஷேக் பச்சன் போன்ற நடிகர்களுடன் இணைந்து தவறாக பேசியதாகவும் ஐஸ்வர்யா ராய் கூறியிருந்தார். இந்நிலையில் ஐஸ்வர்யா ராய் பேட்டி ஒன்றில் பேசுகையில், சல்மான் கான் என்னை பலமுறை உடல் ரீதியாக தாக்கினார். அதிர்ஷ்டவசமாக காயங்கள் எதுவும் இல்லை. மறுபுறம் நான் எதுவும் நடக்காதது போல் வேலைக்கு சென்றேன் என அவர் கூறினார். சல்மான் கான் தன்னை உடல் ரீதியாக தாக்கியது குறித்து ஐஸ்வர்யா ராய் பேசிய விஷயம் அந்த சமயத்தில் பெரும் சர்ச்சையாக வெடித்தது.